சிபி தமிழரசி சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிபியை வந்து பார்த்தோம்னா அவங்க தமிழ் வந்து கழிச்சிட்டு வந்துருந்தாங்க. அப்போ உடனே வந்து தமிழும் சிபியும் வரதை பார்த்துட்டு ஜானுவும் குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜானு வந்து தமிழ்கிட்ட சொல்கிறாங்க, தமிழ் நீ சொன்ன மாதிரிக்கே வந்து சிபி அழைச்சிட்டு வந்துட்டியம்மா அப்படின்னு சொல்லும்போது உடனே தமிழும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே ஜானு வந்து அவங்க சிபி கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, இப்படி இருந்து பண்ணுவேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நீ வந்து கண்டிப்பாக வந்துருவேன்னு சொன்னனால தானே உன்னை நம்பி நான் விட்டுட்டு வந்தேன். ஆனால் நீ இப்படி எனக்கு துரோகம் பண்ணுவேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படிங்கவோ உடனே சிபி வந்து கோவத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அதுதான் நான் வந்துட்டோம்ல, இப்போ அடுத்தது என்ன பண்ணணும்னு சொல்லுங்க அப்படிங்கவும் உடனே அடுத்து பார்த்தோம்னா அவங்க உன்னுடைய எடைக்கு எடை துலாபாரம் கொடுக்கணும், அதனால நீ அதில் உட்கார் அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே மீனாவும் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சிபி இப்படி சொல்லாம கொள்ளாமல் லண்டனுக்கு கிளம்பிட்டியே, இதுதான் நான் என் அம்மா மேலே வச்சிருக்கிற பாசம், என்கிட்ட கூட சொல்லாமல் நீ கிளம்பிட்டியே அப்படின்னு சொல்லும் போது அப்போ சிபி சொல்கிறாங்க, எனக்கு யாருமே தேவையில்லைன்னு முடிவெடுத்தனால தான் நான் இந்த மாதிரிக்கு வந்து கிளம்புனேன், இப்போ எதுக்காக என்னை கூப்பிட்டு வந்துட்டு எரிச்சப்படுத்திட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது உடனே ஜானு வந்து மீனா கிட்ட சொல்கிறாங்க, மீனா நீ கொஞ்சம் அமைதியாரு, அதெல்லாம் நம்ம வீட்டில் போய் பேசிக்கிடலாம் அப்படின்னு சொல்லவும், சரி நீ வந்து துலாபாரம் கொடுக்கறதுக்கு அந்த திராசில் உட்கார் அப்படின்னு சொல்லவும், இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, இங்கே பாரு நான் வந்து உனக்கு நல்லபடியாக கல்யாணம் நடந்துச்சுன்னா இப்படி கொடுக்கணும்னு சொல்லி நான் நினச்சிருந்தேன் அப்படிங்கவோ, அதுக்கு நல்லபடியாக கல்யாணம் நடந்தால் தானே கொடுக்கணும், நான் நினச்ச மாதிரி தான் எனக்கு வாழ்க்கை கிடைக்கவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். உடனே வந்து ஜானு சொன்னதுக்காக எரிச்சலோட அங்கே போய் உட்காருந்தாங்க திராசில். அப்போ அவங்க இடைக்கு இட ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து அவங்க வச்சுட்டு இருக்கவும் உடனே வந்து சிபியோட ஃப்ரெண்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சிபி என்கிட்ட கூட சொல்லாம நீ லண்டனுக்கு கிளம்பிட்டு அப்படிங்கும் போது எப்படி இருந்தாலும் பாத்தியா தமிழ் ஒன்று அழைச்சிட்டு வந்துட்டா அப்படிங்கவும், என்னடா என்னை குத்தி கட்டி பேசணும்னு சொல்லிட்டு இப்படிலாம் நீ பேசிட்டு இருக்கிறியா என்ன, என்ன நீயும் வந்து தமிழுக்கு சப்போர்ட்டாக வந்து ஆதரவாக மாறிட்டியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், நான் யாருக்கும் நான் ஆதரவாக மாறலை, எந்த பக்கம் வந்து நியாயம் இருக்குதோ அந்த பக்கம் நான் மாறி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா வந்து அவங்க இடைக்கு இடம் வந்து அவங்க எல்லாமே வந்து ஃப்ரூட்ஸ்லாம் வச்சு கொடுத்துருந்தோம், அதுதான் முடிஞ்சு போச்சுதுல, நான் வீட்டுக்கு கிளம்பட்டுமா அப்படிங்கும்போது அப்போ மீனா வந்து சொல்கிறாங்க, என்ன சிபி இப்போ தான் வந்து தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனே ஆரம்பிக்க போது இப்போ இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு மீனா சொல்லவும் உடனே வந்து ஜானு வந்து சொல்கிறாங்க, என்ன தமிழ் நீ பார்த்துட்டு இருக்கிற, நீ அதில் போய் உட்கார் அப்படின்னு சொல்லவும், சிபி நீ ஏன் போய் உட்கார் அப்படிங்கும்போது சிபி வந்து நான் வந்து இதுக்கெல்லாம் வந்து பண்ணுறதுக்காக நான் வரலை, நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே வந்து மீனா வந்து அந்த தாலி எடுத்து காட்டுறாங்க. என்ன சிபி இப்படி பண்ணிட்டு இருக்கிற, இந்த தாலி எடுத்து தமிழ் கழுத்தில் போட்டு விடு அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து சிபி வந்து தாலியை தூக்கி வீசுறாங்க. அந்த தாலி பார்த்தோம்னா கரெக்டாக தமிழ் கழுத்தில் போய் விழுறது. இதை பார்த்ததுமே வந்து ஜானு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா சிபி வந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது தமிழ் கழுத்தில் தாலி இருக்கிறத பார்த்துட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ஜானு வந்து சொல்கிறாங்க, பாத்தியா சிபி நீயே வந்து உனக்கு தெரியாமையே தமிழ் கழுத்தில் நீ தாலியை போட்டு விட்டுட்ட, இதுதான் ஆண்டவன் போட்ட முடிச்சுங்கிறது, உனக்கு தமிழ் தான் சொல்லிக்கிட்டு அந்த ஆண்டவனே வந்து முடிச்சு போட்டு விட்டுட்டான். இது நீயே நினைச்சாலும் தடுக்க முடியாது, இப்ப மாதிரி நீ புரிஞ்சுக்கிட்டியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் சிபி வந்து எரிச்சலோட இருந்துட்டு இருக்கும்போது அப்போ அங்கே இசை வராங்க. இசை வந்ததுமே புஷ்பா அப்படின்னு சொல்லிட்டு வரவும் அப்போ இசையை பார்த்ததுமே வந்து அவங்க சிபி தன்னுடைய எல்லா கோபத்தையும் மறந்துக்கிட்டு உடனே இசைக்கிட்ட வந்து சிரித்து பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற ஜானுவும் இது தமிழும் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. சிபிக்கு வந்து என் மேலே என்ன கோபம் இருந்தாலும் சரிதான், ஆனால் இசையை பார்த்ததுமே எல்லாத்தையும் மறந்துக்கிட்டு அவகிட்ட எப்பவும் போலே அவர் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும், இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அம்மு வந்து ஒளிஞ்சு நின்று இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அம்முட்ட வந்து முத்தம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன அம்மு உனக்கு இப்போ சந்தோஷமா, தாலி பிரிச்சு கோக்கர் ஃபங்க்ஷன் எப்படியோ வந்து நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சுது. சிபி வந்து தெரிஞ்சோ தெரியாமலேயே வந்து தூக்கி வீசின தாலி தமிழ் கழுத்தில் விழுந்துருச்சுது, இப்போ உனக்கு சந்தோஷமானு கேட்டுட்டு இருக்கோம். அப்போ அம்மு வந்து தன்னுடைய கண்ணீரை வந்து தொடச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன அம்மு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, என்ன இருந்தாலும் சரிதான், சிபி தம்பி ரெண்டு பேரும் வந்து அதாவது ஜோடியாக உட்காந்து இந்த தாலியை போடலையே, அவர் தூக்கி வீசிட்டார் அப்படிங்கும்போது, இங்கே பாரு என்ன இருந்தாலும் சரிதான், சிபி தம்பி மனசுலையும் கோபம் இருக்க தானே செய்யும், என்ன இருந்தாலும் அவர் வந்து தமிழ் கழுத்தில் வந்து விருப்பம் இல்லாமல் தானே தாலி கட்டி இருக்கிறாரு, அதனால கொஞ்ச நாள் தம்பி வந்து கோபத்தில் தான் இருப்பாரு, ஆனால் கண்டிப்பாக நம்ம தமிழ் வந்து அதெல்லாம் சரி பண்ணிடுவா, நீ நினைக்கிற மாதிரிக்கு அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்பாங்க. அது மட்டுமா அங்கே பாரு, சிபி தம்பிக்கு வந்து தமிழ் மேலே தான் கோபம் இருந்தாலும் சரி, ஆனால் இசைக்கிட்ட எந்த மாதிரிக்கு அவர் சந்தோஷமா பேசி சிரிச்சிட்டு இருக்காரு பாரு, கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்துல அவன் மனசு மாறதான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இது கெட்டதுமே அம்மாவும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த நாளுக்காக தான் நான் காத்துட்டு இருக்கிறேன் அப்படின்ட்டு. அடுத்து இங்கே பார்த்தோம்னா அவங்க தமிழ் வந்து ஜானுகிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கவும் இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற வெண்பா வந்து எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, அதுதான் தாலி பிரிச்சு கொக்கிற ஃபங்க்ஷன் முடிஞ்சு போச்சுல, இதுக்கு மேலே நம்ம இந்த காட்சியை பார்த்துட்டு இருக்க வேண்டியதுதான், வாங்க வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்பி போறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா சிபியை தான் காட்டுறாங்க. அப்போ தமிழ் ரூமுக்கு வரவும், என்ன நீ நினச்சதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு உனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கும் போது, எதுக்கு சிபி சார் நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, இது ஜானு அம்மா அவங்க சந்தோஷப்படுறதுக்காக நடந்தது தான், மற்றபடி இதில் எனக்கு வந்து துளி கூட விருப்பம் கிடையாது அப்படிங்கவும், என்னை வந்து போக விடாமல் நீ தடுத்து நிறுத்திட்டேலாம், நீ நினச்சது எல்லாமே நடந்து போச்சுன்னு சொல்லிக்கிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறேலா அப்படிங்கும்போது உடனே வந்து தமிழ் சொல்கிறாங்க, எங்க பாருங்க சிபி சார், நான் வந்து எல்லாம் பண்ணுறதுக்கு ஜானு அம்மா தான் காரணம், அவங்க சந்தோஷமா இருக்கணும் அதுக்காக தான் நான் பண்றேனே தவிர மற்றபடி இதுல எனக்கு எந்தவித விருப்பமும் கிடையாது. உண்மையை சொல்ல போனாக்கி அவங்க வந்து நீங்க இங்க இருந்தாக்கி அவங்க சந்தோஷப்படுவாங்க, நீங்க அவங்கள விட்டுட்டு எங்கேயுமே போயிடக்கூடாது, அதுக்காக தான் நான் இந்த மாதிரி நான் முடிவெடுத்து உங்க மேல நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், என்னை மன்னிச்சிருங்க, நான் செஞ்சது தப்பா இருக்கலாம், ஆனா ஜானு அம்மாக்காக தான் இத்தனை வருஷம் தான் நீங்கள் வந்து பிரிஞ்சிருந்த அந்த ஊரில், அதாவது வெளியூரில் நீங்கள் இருந்தீங்க, இப்போ தான் அந்த ஊருக்கே வந்தீங்க, இதுக்கு பிறகு நீங்கள் எதுக்காக வெளியூருக்கு போகணும், நீங்கள் ஒன்று மேலே ஜானும்மா பக்கத்தில் தான் இருக்கணும், அவங்களுக்கு சந்தோஷமே நீங்கள் பக்கத்தில் இருக்கிறது தான், அவங்க மனசையாக நீங்கள் புண்படுத்துறீங்க, அவங்க மனசையாக நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிங்க அப்படிங்கவும் ஆமாம், ஏன் பேச மாட்டேன், என்ன இருந்தாலும் சரிதான், ஜானு உனக்கு சப்போர்ட் பண்ணி தானே இந்த கல்யாணத்தையும் நடத்தி இருக்கிறாங்க, அதனால இப்படி தான் நீ பேசிட்டு இருப்ப, ஆனால் எனக்கு அவங்க பண்ணினது பச்சை துரோகமாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோமோ, நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு நாள் விட்டாலும் ஒரு நாள் நீங்கள் ஜானுமை பற்றி புரிஞ்சுப்பீங்க, அவங்க எடுத்த முடிவு வந்து சரியானதுதான் சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு நாள் புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து சிபி வந்து ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போறியா இல்லையா என்று வந்து எரிச்சப்படுத்திட்டு இருக்காத, நீ நினைச்சதெல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு நீ இப்படிலாம் வந்து எனக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கிறியா, ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து கிளம்பி போன்னு சொல்லிட்டு விரட்டி விட்டுருக்கவும், இங்கே பாருங்க, நீங்கள் போன்னு சொன்னாக்கி போகிறதுக்கும் வான்னு சொன்னால் வர்றதுக்கும் நான் ஒன்றும் உங்கள் வீட்டில் வேலை செய்யப்பட்டவங்க கிடையாது, நான் உங்கள் மனைவியாக்கும், இனிமேல் இந்த ரூமில் தான் நான் இருப்பேன், நான் ஒன்றும் இந்த ரூமை விட்டுட்டு போக மாட்டேன், நீங்கள் வேணுன்னா வந்து இஷ்டம் இருந்தால் அங்கே இருங்க, இல்லைன்னா போங்க அப்படின்னு சொல்லவும் அடுத்தது சிபி வந்து கோவத்தோட ரூமை விட்டுட்டு மேலே போகிறாங்க. மாடியில் போய் கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு குளிர் தாங்கவே முடியல. ஐயோ இது என்னது இப்படி குளிர் எடுத்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு திரும்பவும் பார்த்தோம்னா அவங்க ரூமுக்கு வராங்க. அப்போ தமிழ் தூங்கிட்டு இருக்கவும் உடனே தமிழை பார்த்து எரிச்சலோடு இருக்கிறாங்க. ஆனால் என்ன பண்ணுறதுக்கு, மேலே போனால் இப்படி ரொம்ப குளிர் எடுக்குதே, சரி வழி இல்லை, இங்கே தான் படுத்தாகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிபி வந்து படுக்கவும் உடனே தமிழ் வந்து அதை பார்த்துட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்க முழிச்சு தான் இருக்கிறாங்க. ஆனாலும் தூங்குற மாதிரி அவங்க நடிச்சிட்டு இருக்கவும் எப்படியோ சிபி சாருங்க வந்து படுத்துட்டாரா அது பொருள்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்த நாள் ஆனதுமே பார்த்தோம்னா ஜானு வந்து அவங்க தமிழ்கிட்ட சொல்கிறாங்க, தமிழ் கிளம்பிட்டியா, இன்னைக்கு முக்கியமான ஒரு மீட்டிங் இருக்குது அப்படிங்கவும், ஆமாம் ஜானுமா நான் கிளம்பிட்டேன் அப்படிங்கிறாங்க. எங்கே சிபி எங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அவர் அங்கே ரூமில் தான் இருக்கார் அப்படிங்கும்போது உடனே சிபி அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு முத்தமாட்ட சொல்கிறாங்க. அப்போ அவங்களும் வந்து சிபி கிட்ட வந்து சொல்கிறாங்க, உங்களை அம்மா கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சிபியும் வராங்க. எதுக்காக எங்க கூப்பிட்டீங்கன்னு சொல்லும்போது, என்ன சிபி நீ கிளம்பலையா, இன்னைக்கு வந்து மிக்க முக்கியமான ஒரு மீட்டிங் இருக்குது, நீ கிளம்பலன்னு சொல்லி கேட்கும்போது, இங்கே பாருங்க இன்னும் நான் ஆஃபீஸுக்கெல்லாம் வர முடியாது, அவள் இருக்கிற ஆஃபீஸுக்கு நான் ஒன்றும் வர மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் உடனே ஜானு வந்து சிபியை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன் அப்படி பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் ஒன்று இனிமேல் ஆஃபீஸுக்கு அவள் வரணும், இல்லைன்னா நான் வரணும், ஆனால் அவள் இருக்கிற இடத்துல நான் வர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே, ஓஹோ அப்படியா, சரி பரவாயில்ல, நீ வந்து அவளை பார்த்து பயந்துக்கிட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, நேற்றுக்கு என்னென்னா பயந்துட்டு ஊரை விட்டு ஓடுறதுக்காக இருந்த, இன்னைக்கு என்னன்னா வந்து தமிழை பார்த்து பயந்துக்கிட்டு ஆஃபீஸுக்கு வர மாட்டேன்னு சொல்கிற அப்படின்னு தானே சொல்லி கேட்கவும் இது கிட்டதுமே சிபி வந்து அப்படியே ஆவேசத்தோட பார்க்குறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.